ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் அப்படின்றது ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. ஒரு 2 நாளாக 3 நாளாக வந்து நல்லா போயிட்டு இருந்த பிக் பாஸை டவுன் பண்ணி இந்த டாஸ்க் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கெடுத்து விட்டாங்க. ஸோ நம்ம கேமோட பெர்ஸ்பெக்டிவே மாறப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி செலவு பண்ண காசு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து குமைச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று இதுலேயும் நேர்மையாக வரமாட்டாங்க. ஒரு பக்கம் வந்து சாண்ட்ரா குரூப்பிசம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து கனி குரூப்பிசம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நேற்று தான் கனி சொன்னாங்க, ப்ரொமோ ஒன்றில் பார்த்துருப்பீங்க. அதாவது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வந்து சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதுதான் நான் பண்ண போகிறேன், ரவா கஞ்சி தான் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அவங்களே முடிவை மாற்றுறாங்க. பிள்ளைங்கள்லாம் பசியாக இருக்கும், எஃப்ஜெல்லாம் பசி தாங்க மாட்டான், சபரிலாம் பசி தாங்க மாட்டான்னு நீ சிக்கனை செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து என்னன்னு தெரில, நம்ம பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். ஆனால் அவங்க தான் ரவா கஞ்சி செய்யலான்னு சொன்னது. ஓகே, ஸோ அதுதான் பாயிண்ட். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பிளான் போட்டு ஒரு விஷயம் சொல்கிறப்ப நீங்கள் கிச்சன் டீமுக்கு அடர் பண்ணி தான் போகணுமே தவிர நீங்களாக ஒரு ரூல் போட்டு உங்களோட செல்ல பிள்ளைக்கு ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கும் சாண்ட்ரா புருஷனை காப்பாற்றுற பிரச்சனைக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? நீங்கள் சொல்கிறீங்கல்ல சாண்ட்ரா புருஷன் பிரஜன், பிரஜன் முன்னாடி சாண்ட்ரா அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. உங்களுடைய பிள்ளை எஃப்ஜே, மூத்த பிள்ளை சபரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டுமே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இங்கே யார் இண்டிவிஜுவல் பிளேயர் ஆடுறாங்க அப்படிங்கிறது கானா வினோத் மட்டும்தான். ஆனால் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும் சரியில்லை. யார் வின்னர் அப்படிங்கிறத பிக் பண்ணவே ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறது இந்த சீசனில் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ ஓட்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு பெருசாக வந்து பெரிய அபிப்பிராயம் இல்லை, எல்லாருமே டஃப் ஃபைட்டாக தான் இருக்காங்க. பெரிய லீடிங்கில் வந்து யாருமே இன்னும் போகல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து இப்போ காலையில் பார்வதியும் அமித்தும் வந்து பேசும்பொழுது நீங்கள் என்ன முடிவில் எங்கள் ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்தீங்க, அவங்களுக்கு 3 பாயிண்ட் கொடுத்தீங்க, என்ன ஒரு நிலைமை அப்படின்னு மாதிரி கேட்குறப்ப அமித் சொல்கிறாரு, எனக்கும் அது அன்ஃபேராக தான் தெரிஞ்சுச்சு, ஏன்னா நிறையா நீங்கள் பண்ணீங்க, பட் நான் சொல்லி பார்த்தேன், பட் அவங்க கேட்கல அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறார் அமித். ஸோ இல்லை, நான் என்னுடைய கன்சர்னை நான் சொல்கிறேன், பட் நீங்கள் என்ன பாயிண்ட்ல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கானா வினோத் வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து நான் பேசியிருக்கணும், பட் அங்கே வந்து எனக்கு அந்த உரிமை இல்லை அப்படின்ட்டார். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நானும் பேசி தான் பார்த்தேன், பட் அவங்க ஒரு தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியுது, நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது ரொம்ப அன்ஃபேருங்க. சாம்பார் குரூப்புக்கு வந்து ஒரு பாயிண்ட் கொடுக்குறது என்ன, நேற்று அவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லாத்துக்குமே அவங்க வந்து பார்த்தாங்க, எல்லாருக்குமே முகம் சுளிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்தாங்க. சரியா, அதை விட்டுட்டு அவங்க ஒரு பாயிண்ட்டு என்டர்டைன்மெண்ட். அதே மாதிரி மாப்பு முதேவி, சாரி மாப்பு மாயாவி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து 3 பாயிண்ட்டு சொல்லுங்கள். அவங்க என்ன பண்ணாங்க டாஸ்க் வச்சுலான்றது, அதுக்கு இந்த அமித் குரூப்புக்காச்சும் கொடுக்கலாம். ஏன்னா பயங்கரமாக என்டர்டைன் பண்ணாங்க, அவங்களுடைய போர்ஷன் வந்து வேற மாதிரி இருந்தது. இத்தனைக்கும் ஸ்கோப் ரொம்ப கம்மி அவங்களுக்கு. இவங்க எல்லாரும் கேமராஸுக்கும் தெரியலாம், விக்ரமே கேமரா மறைச்சிருவார் பாரதி சொன்ன மாதிரி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்னத்தை பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணலை அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதுதான் இங்கே வந்து இடிக்குது.
அது 3 பாயிண்ட்லாம் போய் அந்த மாப் மாயாவிக்கு கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தாங்க முடியாது. அடுத்து அவங்க வந்து பாருங்க ரொம்ப சேஃபாக தான் விளாண்டாங்க. ஏன் 3 கொடுத்தா என்ன விக்ரமுக்கு? 2 தான் வந்து ஃப்ரெஷ் ஃபைடர் கொடுத்தாரு அவர். சரியா? 1 தான் வந்து இந்த சாம்பாருக்கு வந்து கொடுத்தாரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எல்லாருமே இப்படி ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? இப்போ அமிதா தான் சொல்கிறாரு, இப்போ நாங்கள் ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அங்கே எதுக்கு இவ்வளோ மாப் மாயாவிக்கு வந்து 3 கொடுத்தீங்க, நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கோம், அப்போ வந்து இவங்களுக்கு ஒரு 2 கொடுத்துட்டு அவங்களுக்கு 1 கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறார். இது நல்ல பாயிண்ட் தான். பட் அங்கே நீங்கள் சொல்லியிருக்கணும் அமித். சொன்னால் சவுண்டு வந்து நான் கொடுத்து பார்த்தேன், அங்கே யாருமே கொடுக்கலன்றாங்க. அதான் பார்வதி கேட்டாங்க, இது அன்ஃபேராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே போடு பார்வதி போட்டு இது ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஒரு கேம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு தன்மை இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் கேட்டால் மட்டும் தான் செய்வோம், அவங்களுக்குலாம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு முடிவு வந்து காலையிலே வந்து எடுத்துட்டாங்க. அது செம்மையாக இருந்தது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? அமித் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அடுத்து அமித் இந்த பாயிண்ட்டை ஏன் அங்கே ப்ரெசென்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வினோத் வந்து கேட்டுட்டே இருக்கார் காலிலேருந்து. அதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்லறத்தனமான பதில் சொன்னார். இங்கே வந்து அடாப்ட் ஆகி தான் போகணும், எடுத்தோடனே வேண்டான்னு பார்க்குறேன். என்ன எடுத்தோடனே நீங்கள் வந்து கேம் போயிட்டு இருக்கு தலைவா, இறங்கி அடிங்க தலைவா, சப்போர்ட் பண்ணுற ஆள் இருக்கு, நின்று பேசுங்க. அதை விட்டு இன்னும் வந்து ஸ்மூத்தாக போயிடலாம் ஸ்மூத்தாக போயிடலாம் அப்படின்னா அது என்ன புரியல. அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. வினோத் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரும் பேசணும், அவரும் வந்து பேச மாட்டார் அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? அடுத்து திவாகருடைய விஷயம் எதனால் நினைக்கிறீங்கன்னு சொல்லி பார்வதி லைட்டாக உள்ள கோர்க்கிறார். பார்வதி அடுத்து வந்து எதிர்க்கு எடுக்கிறாரு நம்ம காரணம் அப்படிங்கிறது கிளீனாக தெரியுது. காரணத்தோட கேம் வந்து அடுத்து பார்வதி சுற்றி இருக்க போகுதுங்கிறது தெரியுது. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, இல்லை கத்திக்கிட்டே இருந்தால் அது வந்து சேனல் கடுப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அமித் பார்கவ் சொல்கிறாரு. ஏன்னா என்டர்டைன்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் டாஸ்க்கை வந்து பெர்ஃபார்ம் பண்ணல அவர் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தான், அது இதுவும் கரெக்டு தான். ஸோ அமித் வந்து அனலைஸ் பண்ணுறது, பாயிண்ட் பேசுறது எல்லாம் நல்லா இருக்குது. பட் பால் டப்பாவாக இருக்காரே, பால் டப்பாவாக இருந்தால் பிக் பாஸில் வந்து ஷைன் பண்ண முடியாது. அச்சின்னு போய் ஒரு பாயிண்டோட சும்மா சவுண்ட் ரைஸ் பண்ணி நீங்கள் பேசினாதான் இங்கே வந்து சர்வை பண்ண முடியும். அது வந்து ஏன் பயப்படுறாங்கன்னா திவாகர் மாதிரி ஆயிடக்கூடாதோ அப்படின்ற மாதிரி பார்வதியை பயந்து இந்த வாரம் வந்து அடங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்து இந்த சமையல் கட்டில் போய் பார்வதியே ஆட தொடங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அமித் ஏன் இதை பண்ணுறாரு அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.